Senthur Real Estate சார்பாக அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம்ங்க, தாராபுரம் தாலுக்கா குண்டடம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த இடம் வந்து குண்டடம் பேரூராட்சிக்கு உட்பட்டது. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 600 அடி. இந்த ரோடு பேஸ் வந்து 600 அடி. காடு பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர், 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 50 சென்ட். ஏக்கர் 55 லட்சம் ரூபா, 55 லட்சம் மட்டும்தான் சொல்கிறாங்க. 55 லட்சம் மட்டும்தான் சொல்கிறாங்க. இது 600 அடி ரோடு பேஸ் வரும். காடு பாருங்க, வாஸ்து பிரகாரம் இருக்கும். காடு குபேர மூலை ஏறி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாஸ்து பிரகாரம் ஜலமூலை இழுத்துருக்கும், குபேர மூலை ஏறி இருக்கும். எல்லாமே இந்த காடு வாஸ்துக்கு பொருந்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது சூப்பரான காடுங்க. ஏன்னா ரோடு பேஸ் 600 அடி வருது. 600 அடி இந்த ஏரியாவில் எந்த காடும் கிடையாது. மினிமம் பட்ஜெட்டுங்க, மினிமம் பட்ஜெட். இந்த காடு உகந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்பி வாங்கலாம். டிஸ்பிளேவில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் வாங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த காட்டை அருமையான விலைக்கு வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.